ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து அறிவியல் டாப்பிக்கை பார்க்கலான்ட்டு இருக்காங்க. 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் ஒளியியல் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துலேருந்து இன்றைக்கி நான் ஷார்ட் நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஷார்ட் நோட்ஸு ப்ளஸ் வந்து book back question ரெண்டையுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எந்த அளவுக்கு தேர்வுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை பக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் மூணே மூணு பக்கம் தாங்க இருக்கும். Notes plus book back question ரெண்டையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒளியுடைய வேகம் என்ன. இதை கண்டிப்பாக கேட்பாங்க. 3 பெருக்கல் 10 நடுக்கு 8 மீட்டர் வினாடி -1. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீட்டரா கிலோமீட்டரா அதில் நம்ம குழப்பம் வந்துடும். மீட்டர் தான், சரிங்களா? 3 பெருக்கல் 10 நடுக்கு 8 மீட்டர் வினாடி -1, இதுதான் ஒளியுடைய வேகம். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒளி வெற்றிடத்தில் பரவுமா பரவாதா? நல்லா கவனிங்க, இந்த ஒளின்னா வெளிச்சம், வெளிச்சம் வெற்றிடத்தில் செல்லும், சவுண்டு வெற்றிடத்தில் போகாது, சரிங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட்டு முக்கியம், டைரக்டாகவே கேட்கலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, ஒளி விலகல். ஒளி விலகலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதி இருக்குது. அந்த விதி என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா போதும். முதல் விதி, படுகதிர் விலகு கதிர் செங்குத்து கோடு ஒரே நேர்கோட்டில் அமையும் அல்லது ஒரே தளத்தில் அமையும். இது வந்து முதல் விதி. இரண்டாவது விதியை வந்து ஸ்னெல் விதின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையும் கேட்கலாம். எப்படி கேட்கலாம் அப்படின்னா, ஒளியின் விலகலோடு தொடர்புடைய விதி என்னன்னு கேட்கலாம். என்ன விதி? ஸ்னெல் விதி, சரிங்களா? இப்படி ட்விஸ்ட் வைக்கிற மாதிரியும் கேட்கலாம். சரி, இரண்டாவது விதி என்ன? படுகோணத்தின் சைன் மதிப்பிற்கும் விலகு கோணத்தின் சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள தகவு சமம். இதுதான் வந்து இரண்டாவது விதி. ரெண்டு விதியும் பார்த்தாச்சுங்களா? அடுத்து கண்ணூர் ஒளியில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்டு, மிக குறைந்த விலகு கோணம் கொண்டது சிகப்பு, மிக அதிக விலகு கோணம் கொண்டது ஊதா. இதை கண்டிப்பாக கேட்பாங்க. மிக குறைந்த விலகு கோணம் கொண்டது சிகப்பு, மிக அதிக விலகு கோணம் கொண்டது ஊதா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒளிச்சிதறல். ஒளிச்சிதறலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப் இருக்குது, மீட்சி சிதறல், மீட்சியற்ற சிதறல். மீட்சி சிதறல்னா அதாவது போய் படுற ஒளியிலையும் திரும்ப வரக்கூடிய ஒளியிலும் எந்த மாற்றமும் இருக்காது. போய் பட்டுட்டு திரும்பி வரும், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. இது வந்து மீட்சி சிதறல். மீட்சியற்ற சிதறல்னா அதில் மாற்றம் ஏற்படும். இதை பொறுத்த வரைக்கும் மீட்சியற்ற சிதறலில் 4 டைப் இருக்குது. இது முக்கியம், எங்கே எது வருங்கிறது முக்கியம், கண்டிப்பாக கேட்பாங்க. சரி, முதல் சிதறலை பாருங்கள், ராலே ஒளிச்சிதறல். இது எங்கே பயன்படுதுன்னா, வானம் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது, காலை மாலை நேரங்களில் ஏன் சூரியன் சிகப்பாக இருக்கிறது, இதற்கான காரணம் ராலே ஒளிச்சிதறல். ஸோ இப்படியும் கேள்வியை கேட்டு விட்டுருவாங்க. வானம் நீல நிறமாக இருக்க காரணம் என்ன, காலை மாலை நேரங்களில் சூரியன் சிகப்பாக இருக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராலே மீ இப்படிலாம் கொடுத்துருவாங்க. என்ன வரும்? ராலே ஒளிச்சிதறல் தான் வரும். அடுத்து மீ ஒளிச்சிதறல்.
இது எதுக்கு பயன்படுதுன்னா மேகக்கூட்டம் வெண்மை நிறமாக இருக்க காரணம். மேகக்கூட்டம் வெள்ளையாக இருக்கா? ஏன் வெள்ளையாக இருக்குது? காரணம் மீ ஒளிச்சிதறல். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து டிண்டால் விளைவு. டிண்டால் அப்படிங்கிறது கூழ்ம பொருட்களில் மட்டும்தான் நடக்கும். பால், புகை, ஐஸ்கிரீம் இதெல்லாமே கூழ்ம பொருட்கள். இந்த கூழ்ம பொருட்களில் மட்டும்தான் டிண்டால் விளைவு நடக்கும். அடுத்து ராமன் ஒளிச்சிதறல். இதை பொறுத்த வரைக்கும் நிறமாலை வரிகள் உருவாகும். இதில் 4 விதமான மாற்றம் ஏற்படும். ஒரு ஒளியானது போய் படுது, திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகி வருது. அதில் என்னென்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது முக்கியம். நல்லா கவனிங்க. படுகதிருடைய அதிர்வெண்ணுக்கு சமமான அதிர்வெண் உருவானா ராலே வரின்னு சொல்லுவாங்க. படுகதிருடைய அதிர்வெண்ணை விட குறைஞ்சு வந்ததுன்னா ஸ்டோக் வரி, அதிகமாக வந்ததுன்னா ஆன்டி ஸ்டோக் வரி. எதுக்கும் சேராமல் புதிய அதிர்வெண் உருவானா அதுக்கு ராமன் வரிகள்னு பேர். இதை கண்டிப்பாக கேட்பாங்க. குழப்புற மாதிரி தான் இருக்கும், ஆனால் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது லென்ஸு. லென்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், குவி லென்ஸு, குழி லென்ஸு, 2 மேஜர் லென்ஸ் இருக்குது. எங்கே எது பயன்படும் அப்படிங்கிறது முக்கியம். குவி லென்ஸு ஒளிப்பட கருவியில் பயன்படுது, உருப்பெருக்கும் கண்ணாடிகளாக பயன்படுது, நுண்ணோக்கி, தொலைநோக்கி, நழுவுப்பட வீழ்த்தி எல்லாத்துலேயும் பயன்படுது. தூர பார்வையை சரி செய்ய குவி லென்ஸு பயன்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியங்க, நல்லா கவனிங்க. தூர பார்வையை சரி செய்ய பயன்படுவது குவி லென்ஸு. குவி லென்ஸு பெரும்பாலும் மெய்பிம்பங்களை உருவாக்கும். இதுவும் வேலிடான பாயிண்ட்டு, நோட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்கலாம். குவி லென்ஸு உண்மையான பிம்பத்தை தான் உருவாக்கும். அடுத்து குழி லென்ஸு. குழி லென்ஸு எங்கே பயன்படுது? வீட்டின் கதவுல இருக்கிற உளவு துளைகள். அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் இருக்கும், அதுக்குள்ள ஒரு லென்ஸ் வச்சுருப்பாங்க. வெளியே யார் கதவை தட்டுறாங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக. அதில் வந்து குழி லென்ஸ் தான் பயன்படுத்தப்படுது. கிட்ட பார்வையை சரி செய்ய பயன்படுகிறது. உங்களுக்கு ஷார்ட்கட் தெரியும், கிட்ட குழி தோண்டி தூர குவின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த குழி லென்ஸு பெரும்பாலும் மாய பிம்பத்தை உருவாக்கும். மாயம்னா பொய், பொய்யான பிம்பத்தை தான் உருவாக்கும். கலிலியோவுடைய தொலைநோக்கியில் கண்ணருகு லென்ஸாக இது பயன்படுகிறது. அடுத்து குறியீட்டு மரபுகள். குவி லென்ஸுடைய திறன் நேர்குறியாக குறிக்கப்படும். குழி லென்ஸின் திறன் எதிர்குறியாக குறிக்கப்படும். நல்லா பாருங்க, குவின்னா ப்ளஸ்ஸு, குழின்னா மைனஸு. அடுத்தது லென்ஸுடைய திறன். லென்ஸுடைய திறனின் எஸ்ஐ அலகு டயாப்டர். இதை வந்து டீன்னு சொல்லுவாங்க. முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கொள்ளுங்கள். டயாப்டர் எதுக்கு வரும்? லென்ஸுடைய திறனுக்கு வரும். அடுத்து மனித கண். மனித கண்ணை பொறுத்த வரைக்கும் அண்மை புள்ளினா 25 சென்டிமீட்டர். இதையும் கேட்பாங்க, 25 சென்டிமீட்டர். அடுத்து மனித கண்ணில் இருக்கிற பகுதிகளை பார்க்க போகிறோம். ஸ்க்ளீரா அப்படிங்கிறது கண்ணுடைய உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் ஒரு சவ்வு. வெளியில் இருக்கிற ஒரு சவ்வு கண்ணுடைய உள் உறுப்புகளை பாதுகாக்குது. கார்னியா அப்படிங்கிறது கண்ணில் ஒளி விலகல் நடக்கும் பகுதி. ரெட்டினா என்பது விழித்திரை, தலையிலான மெய் பிம்பத்தை உருவாக்கும். சிலியரி தசைகள் குவியத்தூரத்தை மாற்ற உதவுகிறது. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கமாக பார்க்குறோம், தூரமாக பார்க்குறோம் அப்படின்னா கண்ணை அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த சிலியரி தசைகள் தான். ஐரிஸ் அப்படிங்கிறது கண்ணுடைய நிறமுள்ள பகுதி.
உள்ளே செல்லக்கூடிய ஒளியை கட்டுப்படுத்தும் பகுதி. அடுத்து கண்ணில் வரக்கூடிய குறைபாடுகள். பொதுவாக பார்த்தீங்கன்னா 4 குறைபாடுகள் ஏற்படுங்க. ஒன்று கிட்ட பார்வை, தூர பார்வை, விழி ஏற்பமைவு திறன் செயல்பாடு, இதெல்லாம் நிறைய இருக்குது. என்னங்கிறத பார்த்துக்கலாம். கிட்ட பார்வையை வந்து மையோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் விழிக்கோளம் நீண்டு விடுதல், விழிக்கோளம் நீன்றும். சரி, இதை எப்படி சரி பண்ணலாம்? குழி லென்ஸை பயன்படுத்தலாம். கிட்ட குழி தோண்டி தூர குவி. ஸோ கிட்ட பார்வைக்கு குழி லென்ஸை பயன்படுத்தலாம். அடுத்து தூர பார்வை ஹைபர் மெட்ரோபியான்னு சொல்லுவாங்க. காரணம் விழிக்கோளம் சுருங்கி விடுவதால். எதுக்கு சுருங்கும் எதுக்கு நீண்டும் இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்கலாம். இதை சரி பண்ண குவி லென்ஸை பயன்படுத்த வேண்டும். அடுத்து விழி ஏற்பமைவு திறன் செயல்பாடு, இதை வந்து பிரஸ்போபியான்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு வரும்னா வயது முதிர்ந்தவங்களுக்கு வரும். அதாவது கிட்ட பார்வையும் இருக்காது, தூர பார்வையும் இருக்காது. அதை சரி பண்ண இரு குவிய லென்ஸுகளை பயன்படுத்த வேண்டும். அடுத்து பார்வை சிதறல் குறைபாடு, ஆஸ்டிக்மாட்டிசம் சொல்லுவாங்க. மரபு ரீதியான பாதிப்பு வரலாம், அல்லது கண்ணில் வரக்கூடிய பாதிப்பு, ஏதோ ஒரு பாதிப்பால் இந்த பிரச்சனை வந்திருக்கும். சரி பண்ண உருளை லென்ஸுகள் பயன்படுத்தப்படுகிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தில் இவ்வளோ தாங்க ஷார்ட் நோட்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வேலிடான பாயிண்ட்டு, கண்டிப்பாக தேர்வில் வரக்கூடிய பாயிண்ட்டு. ஸோ பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து நம்ம புக் பேக் கொஸ்டினை பார்க்கலாமா? சிம்பிளாக பார்த்து முடிச்சு விட்டுலாங்க. புக் பேக் கொஸ்டினை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வியை பாருங்கள். ABCD அப்படிங்கிற 4 பொருள் இருக்குது. 4 பொருளுடைய ஒளிவிலகல் எண் முறையே 1.31, 1.43, 1.33, 2.4 எனில் இவற்றில் ஒளியின் திசை வேகம் பெருமமாக உள்ள பொருள் எது? எதில் அதிகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒளி விலகல் எண் எதில் கம்மியாக இருக்குதோ, எது கம்மியான நம்பரோ அங்கே தான் ஒளியுடைய வேகம் அதிகமாக இருக்கும். இந்த நம்பர் கம்மியாக கம்மியாக வேகம் அதிகமாகும், நம்பர் அதிகமானால் வேகம் கம்மியாகும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் கம்மியாக இருக்குது. ஸோ ஏ என்ற பொருளில் தான் வேகம் அதிகமாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு என்ன? எந்த இடத்துல பொருளை வைக்கணும் அப்படின்னா 2F அப்படிங்கிற இடத்துல வச்சாதான் தலைகீழான மெய்பிம்பம் நமக்கு கிடைக்கும். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. மின் விளக்கு ஒன்று குவிலென்ஸ் ஒன்றின் முதன்மை குவியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மின் விளக்கு எரியூட்டப்படும் பொழுது குவிலென்ஸ் ஆனது என்ன பண்ணுன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு பல்ப் இருக்குதுங்க. இந்த பல்பு எரிய வைக்கப்படுது. இங்கிருந்து ஒளிக்கற்றைகள் வருது. இங்கே ஒரு லென்ஸை வச்சுட்டாங்க. ஒளியானது இங்கே இப்படி போகும், இங்கே படும். அப்போ என்ன நடக்கும்னு கேட்டால் குவிலென்ஸ் ஆனது இணைக்கற்றைகளை உருவாக்கும். இதுதான் ஆன்சர். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். குவிலென்ஸின் உருப்பெருக்கமானது எப்பொழுதும் எந்த மதிப்பு உடையது? லென்ஸுடைய உருப்பெருக்கம் ஒன்று நேருக்குறியாக இருக்கலாம், எதிர்க்குறியாக இருக்கலாம். இதுதான் ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஒரு குவிலென்ஸ் ஆனது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்பட்டுள்ள இடம் எதுன்னு கேட்குறாங்க.
ஈரிலா தொலைவு அங்கே வச்சாதான் மிகச்சிறிய மெய்பிம்பம் முதன்மை குவியத்தில் உருவாகும். அடுத்து ஆறாவது கேள்வி, ஒரு லென்ஸுடைய திறன் -4 டயாப்டர் எனில் அதன் குவிய தொலைவு என்ன? டயாப்டரை 4ஆக வகுத்தீங்கன்னா அதுதான் வந்து குவிய தொலைவு. அப்படி பார்த்தீங்கன்னா -0.25 மீட்டர். அடுத்து ஏழாவது கேள்வி, கிட்டப்பார்வை குறைபாடு உடைய கண்ணில் பொருளின் பிம்பமானது எங்கு தோற்றுவிக்கப்படும்? இதற்கான விடை விழித்திரைக்கு முன்பாக தோற்றுவிக்கப்படும். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க, விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது என்ன? விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு பிரஸ்போபியான்னு பார்த்தோம், சரி செய்ய இருகுவிய லென்ஸு பயன்படுத்தப்படும். அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க, சொல் அகராதியில் உள்ள சிறிய எழுத்துக்களை படிப்பதற்கு உகந்த லென்ஸு எது? அகராதினா டிஸ்கிரினரிங்க, டிக்ஷனரியில் இருக்கிற எழுத்துக்களை படிக்க 5 சென்டிமீட்டர் கொண்ட குவிய லென்ஸு தான் பயன்படுத்தப்படும், குவி லென்ஸு. அடுத்து 10வது கேள்வி, ஒரு முப்பட்டகத்தின் வெளியே செல்லும் நீலம், பச்சை, சிகப்பு நிறங்களின் திசை வேகங்கள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எனில் பின்வருவற்றில் எந்த சமன்பாடு சரியானது? நம்ம முன்னாடியே பார்த்தோம், சிகப்பு என்பது அதிக அலைநீளம் கொண்டது, நீலம் என்பது குறைந்த அலைநீளம் கொண்டது. ஸோ இது ஃபஸ்ட்டு வரணும், இது செகண்டு வரணும், இது தேர்டு வரணும். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இது ஆன்சர். பாருங்கள், ரெட் அதிகமாக இருக்குது, அதை விட க்ரீன் குறைவாக இருக்குது, அதை விட ப்ளூ குறைவாக இருக்குது. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்தது கோடிட்டிடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள், ஒளி செல்லும் பாதை ஒளி கதிர் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஒளி புகும் ஊடகத்தில் ஒளிவிலகல் எண் எப்பொழுதும் ஒன்றை விட அதிகமாகத்தான் இருக்கும். மூன்றாவது பாயிண்ட் பாருங்க, படுகின்ற ஒளிக்கற்றையின் ஆற்றலும் சிதறலடைந்த கற்றையின் ஆற்றலும் சமமாக இருந்தால் அது மீட்சி சிதறல் எனப்படும். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்க, ராலே ஒளிச்சிதறல் விதியின்படி சிதறல் அளவானது படுகின்ற ஒளிக்கதிரின் அலை நீளத்துடைய 4 மடங்கிற்கு எதிர்த்தகவில் இருக்கும். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட் பாருங்க, ஐரிஸ் கண்ணீருக்குள் நுழையும் ஒளியின் அளவை கட்டுப்படுத்துகிறது. அடுத்து சரியா தவறா என கூறுக கொடுத்துருக்காங்க. இதில் 4 பாயிண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்க, அடர்வு மிகுந்த ஊடகத்தில் ஒளியின் திசை வேகமானது அடர்வு குறைந்த ஊடகத்தில் இருப்பதை விட அதிகமாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. அடர்வு எதில் கம்மியோ அங்கே தான் ஒளியுடைய வேகம் அதிகமாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், லென்ஸின் திறனானது லென்ஸின் குவிய தொலைவை சார்ந்ததுன்னா சரிதான். மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள், விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் தூரப்பார்வை ஏற்படுகிறது. தவறு. அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்கள், குவி லென்ஸானது எப்பொழுதும் சிறிய மாயபிம்பத்தை உருவாக்கும் கொடுத்துருக்காங்க. தப்பு. குவி லென்ஸுன்னா மெய்பிம்பத்தை மட்டும்தான் உருவாக்கும். அப்போ இது தவறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. ரெட்டினா அப்படின்னா விழித்திரை, கண் பாவை அப்படிங்கிறது கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை, சிலியரி தசைகள் எதுக்கு பயன்படுது? விழி ஏற்பமைவு திறனை உருவாக்க பயன்படுது. கிட்ட பார்வை என்பது சேய்மை புள்ளி விழியை நோக்கி நகர்தல், தூரப்பார்வை என்பது அண்மை புள்ளி விழியை விட்டு விலகி செல்லுதல். இதுதான் ஆன்சர். அடுத்து கூற்று காரணத்தை சரியான்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால் அந்த ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம் குறைவாக இருக்கும். இந்த பாயிண்ட் கரெக்டு. காரணம், ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளியின் திசை வேகத்திற்கு எதிர்த்தகவில் இருக்கும். ஒளிவிலகல் எண் அதிகமாக இருந்தால் வேகம் குறைவாகும், எண் கம்மியாக இருந்தால் வேகம் அதிகமாகும். அப்போ இரண்டுமே சரிதான், சரியான விளக்கம்தான். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கூற்று, விழி லென்ஸின் குவிக்கும் திறன் அதிகரிப்பதால் கிட்ட பார்வை என்னும் பார்வை குறைபாடு தோன்றுகிறது. இது சரிதான். காரணம், குழி லென்ஸை பயன்படுத்தி கிட்ட பார்வையை சரி செய்யலாம். ஸோ இரண்டுமே சரிதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோவில் நம்ம ஒளியியல் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்த்தோம். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய டாபிக் வந்துட்டு இருக்கு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.